நீங்க உலகத்துல எல்லாமே கலாட்டா நடந்தா ரவுடி பேர் இருந்தா நீங்க போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க. போலீஸ் வந்து ரவுடியை அடிச்சு புடிச்சு கொண்டு போகும்ல. போலீஸ் வந்து என்ன சொல்லுதுன்னா, குண்டர்கள்லாம் உள்ள வந்து உங்க அடிக்க போறாங்க, கூட்டம் போடாதீங்க. இந்தியாவிலே பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடு தான், நம்புங்க.
சார், இந்த மாதிரி கூட்டணியில பங்கு, ஆட்சியில பங்கு, அதிகாரத்துல பங்குன்னு நீங்க இந்த நிகழ்ச்சியை நடத்துறீங்க. ஆனா தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த போல இந்த குரல்லாம் எழுப்ப வேண்டாம் அப்படின்னு காலையில செய்தியாளர் சந்திப்புல சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அப்போ உங்களுக்கு என்னன்னா, காங்கிரஸ் என்ற அடிப்படை புரிந்து கொண்டாலே போதும். இந்த நாட்டு நாட்டுல எவனுமே அடிமை இருக்கக்கூடாதுன்னு போராடின கட்சி இந்த கட்சி எவனுக்கு அடிமையா இருக்காது.
இல்ல சார், அவர் என்ன சொல்றாருன்னா, இத பொது வெளியில பேச வேண்டாம், நீங்க வந்து குழு
வேற எங்க பேசலாம் சொல்லுங்க.
இல்ல தனிப்பட்ட முறையில.
ஐந்து ஐந்து பேர் கொண்ட குழு அமைச்சிருக்கோம்.
சரிங்க சார், சொல்லிட்டீங்கல்ல சொல்லிட்டீங்கல்ல. தமிழ்நாட்டுல மனுநீதி சோழன் ஆட்சி நடக்குன்னு யார் சொன்னா? பொதுவெளியில சொன்னாரா இல்ல ரூம்குள்ள சொன்னாரா? தமிழ்நாட்டுல காமராஜ் ஆட்சி நடக்கு சொன்ன அயோக்கியன் யாரு? அவன் பொதுவெளியில சொன்னானா தனியில சொன்னானா? எங்களுக்கு உத்தரவிட எவனாலும் முடியாது. காங்கிரஸ்காரன் என்பவன் அந்த காங்கிரஸ் கட்சியை தெரிந்து புரிந்து உணர்ந்து கொள்கையை தெரிந்த எவனும் அப்படி பேச மாட்டான். அப்படி பேசுகிறவன் எவனும் காங்கிரஸ்காரனை இருக்க மாட்டான். உங்க மூலமா நான் கேட்கிறேன், காமராஜரை பற்றி கேவலப்படுத்துகிற போது, காந்தியை பற்றி கேவலப்படுத்துகிற போது, அதை பற்றி கேட்காமல் இதை பற்றி சொன்னால் அவருக்கும் காங்கிரசுக்கும் சம்பந்தம் இல்லை என்று அவரே அறிவித்துக் கொள்வதாக அர்த்தம்.